ஏய், ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன் கேள். நான் யார் தெரியுமா? மகாபாரதத்திலே மகாவீர பீஷ்மன் தன்னுடைய தந்தைக்காக இன்பத்தை துறந்து சந்திர மன்னனுக்கு பரிமள கந்தி என்ற ஒரு திருமணத்தை முடித்தான்.
ஆ
அன்று தேவரெல்லாம் பூமாரி பொய்தார். எதற்கு? தந்தைக்கு இன்பத்தை கொடுத்த மகாவீர பீஷ்மன், மகாவீர பீஷ்மன், மகாவீர பீஷ்மன் உரைத்தார். ஆனால் நீ நினைத்தால் தான் உயிர் போகும் என்று அசுரர் உரைத்தது. அந்த இனத்திலே பிறந்தவன் தான். தவறே செய்யாத எனக்கு ஒரு தண்டனை கொடுத்தீரே. டே நல்லவனே, உடனிருந்தே கொள்ளும் வியாதி.
ஆ நானா
நல்லவனா இருந்தவன் மனுவனு கொடுத்து என் நாட்டையும் என் கேட்டவனை, டேய் நீ கையெடுத்துக்கும்னா உனக்கு ஓட்டு போட நினைக்கிறியா?
ஓட்டு கேட்குறேன் புள்ள.
காலையில ஓடு, எந்த பக்கம் ஓடுவியோ தெரியாது. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன் கேள், நான் உன்னை கொன்று விடுவேன். நான் ஒரு மன்னன், உன்ன மாதிரி ஆள் இல்லை, கொல்ல மாட்டேன்.
ஆ வேணாம் வேணாம். ஆ ஆ
அரசன் அன்று கொன்றால் தெய்வம் நின்றுதான்டா கொல்லும்.
நானும் உன்னை நின்றுதான்டா கொன்னேன்.
இருக்கட்டும், நீ மட்டும் எத்தனை காலம் இங்கு இருக்க போகிறாய்? ஏய், அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை.
ஆ
தர்மம் தாண்டி தழைக்கும். Vaimaiye vellum, Vaimaiye vellum, Vaimaiye vellum, அதர்மம் அழியும்.
இன்னைக்கு எது கவனிக்கல. ஆமா.
இல்லடா, எனக்கு என்ன, நான் வாயில் வெயில் வெல்லுன்ட்டு போறேன்னு.
ஆ வாயில் தான் வரல என்னம்மா?
வாய்க்கிற பிள்ளைதான் பொழைக்கணுமாங்க, கத்துனாதான் பால் குடிக்க முடியும்.
அதே தான் அதே தான். போ ஆமாம். இப்போ என்னம்மா?
என்ன சொல்ற?
ஆமாம், சப்பி குடிக்க தேவையில்ல.
ஏ குழந்தைங்கள குழந்தைங்கள சொல்ற.
அம்மா புட்டு பால்மா அதான் சொல்கிறான்.
அந்த மாதிரி வாயில் அதை ஊமி வந்துட்டா மட்டும் போதாது.
ஆ ஆ ஆ ஊமையாக இருந்தால் இன்னும் சூப்பரு.
ஏன்?
ஆமாம், அது குழந்தை எப்படி பால் கேட்கும்? ஏபா பா அப்படிதான் கேட்கும். வாயில் அது என்ன பண்ணாது? ஆமாம்.
ஆனா எப்படியோ கிழவன் போயிட்டானா.
ஆ சரி சரி வா, உனக்கு ஒரு லெட்ரு வந்துக்குது வா.
அம்மா தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, தேங்காய் உடைக்கலாம்.
இந்தா உனக்கு ஒரு லெட்ரு வந்துக்குது. தேங்கம்மா ஓடி ஓடி இந்தா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
போடுறா சீ. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
ஏ எப்படியோ ஒரு நல்ல வேலை முடிஞ்சிச்சு குட்டி.
ஏதோ ஒன்று நல்ல வேலை முடிஞ்சிச்சு.
ஐயோ
ஆனால் இது போல் செத்தா யாருக்கும் செலவு கிடையாது.
ஏன்?
ஆமாம் ஆமாம், இந்நேரத்துக்கு யாருன்னா செத்துட்டான்னு வச்சுக்கா, மோளத்தை வைக்கணும், பத்து பேர் ஆடணும், வெடி விடணும், வண்டி வைக்கணும், இசு போகணும், நாற்பது பேர் பின்னாடி போகணும். என்னத்துக்கு அவரே செத்தார், அவரே போய் பத்துக்கின்னு இருப்பார்.
ஆமா
இனிமேல் யாருன்னா செத்தா அவங்களே போய் பத்துக்கலாம்.
ஆ பால் ஊத்ததாண்டா.
கொடுத்தா கையில ஏற்று மூடுவாங்க குடிச்சிக்கணும். ஆ பிரச்சனையே கிடையாது இனிமேட்டு.
ஆனா நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டா.
என்ன சொல்லுமா?
என்ன தெரியுமா டபரே?
ஆ ஆ சொல்லு தேவடியா.
அது ஒன்றும் முடியல. உங்க அப்பா எங்கிறாரு? வந்துக்கிறாரா? வரல. உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, சித்தி பார்த்தனே.
சொல்லு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அவன் இல்லடா, வே வேணா.
அங்கேயே சொல்லிங்கிறா நீ
சே, அவங்க அப்பா கொஞ்சம் வயசானவரா இருப்பாரு.
அட்ஜஸ்ட் பண்ணிக்க, என்ன கிடையாது.
என்னன்னா இந்த கிழவனை போட்டு தள்ளதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
என்ன?
இப்போ இந்த கிழவன் வந்து ஆக்சுவலி என்ன ரேப் பண்ணிட்டான், அதனால தான் கல்யாணமே நடந்தது.
ஆ
ஆனா அந்த மாதிரி நடக்கல, எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, சமீபத்தில் எல்லாம் நியூஸ் பார்த்துருப்பீங்க. இந்த பாண்டிச்சேரி பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை, ஒரு பதினாறு வயசுக்குள்ள இருக்கும். அந்த ஒரு பெண் குழந்தையை ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சானா என்னென்னா ஒரு வயசானவங்க சில வாலிபர்கள்லாம் சேர்ந்து இந்த மதுபானம், அப்புறம் என்னது அது, ஆ ஆ கஞ்சா,
கஞ்சா ஆன்சு போதை பொருள்.
இதையெல்லாம் சாப்பிட்டு மதுவுக்கு அடிமையாகி தன்னை அறியாமல் ஒரு வேலையை பார்த்துட்டாங்க.
ம்
அந்த குழந்தை இல்லை, உயிரோடு இல்லை, செத்து போயிடுச்சு. இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த கிழமை நிறைய பண்ணல. மொத நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்மளே நம்மள நம்பலைன்னா அப்புறம் என்ன வாழ்க்கை? அது என்னடி இந்த தேவையெல்லாம் இதெல்லாம் சொல்ற அப்படின்னு நினை
நானே அப்படித்தான் நினச்சேன்.
அப்படின்னு நினைப்பீங்க நிஜமா. ஏன்னா அனுபவப்பட்டதுனால சொல்றேன். சில வாலிபர்கள் இந்த மதுபானத்துக்கும், வாலிபர் மட்டும் சொல்ல முடியாது, வயசானவங்களும் சொல்லலாம். ஏன்னா எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. அதுலேயும் இதெல்லாம் அந்த பக்கத்தில் நடக்குதுன்னா பெண்களை மதிக்கிறது கிடையாது. அதனால அந்த மாதிரி மதி அந்த மாதிரிலாம் நடக்குது. தயவு செய்து எதுக்காக சொல்றேன்னா, பெண்களை தெய்வமா மதிங்க. இந்த உலகத்துல அதிகமான தெய்வம்னு பார்த்தா பெண் தெய்வம் தான் இருக்குமே. ஆண் தெய்வம் கூட அவ்வளோவா இருக்காது. இருக்கு, ஒரு லிமிட்டட்னு இருக்கு. அளவுக்கு அதிகமாக இருக்கிறது பெண் தெய்வம் தான். தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேன், பெண்களை தெய்வமாக மதிங்க. இன்னொரு விஷயம் முக்கியமானது, குழந்தைங்களையும் நீங்களும் உஷாராக பார்த்துக்குங்க. இந்த காலத்துல எவனையும் நம்ப முடியல. சொந்தக்காரர்லேயும் நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரிய மாட்டேங்குது.
ஓ ஆ நீ சொல்றது கரெக்ட் தான்மா.
என்ன சொல்ற?
ஆ இல்லை நீ சொல்றது கரெக்ட் தான்.
அதனால நல்லது இதெல்லாம். ம்
பாண்டிச்சேரி நடந்தது இவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏன் நியூஸ் பார்த்தா தெரிய போகுது?
நியூஸ் பார்க்க பொம்பளைங்க விட்டா தானே காலையில் எட்டு மணி நைட்டு பன்னெண்டு மணி சீரியல் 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 கட்டின்னு ஆயிட்டுங்கிறாங்க. ஆ அப்புறம் எப்படி அவங்க நியூஸ் பார்க்கறது எப்படி தெரியும்? ஒரு மணி நேரம் அவங்க விட்டா தானே அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம். இதில் தான் பாமா பசங்க கூட எங்கன்னா டிவி பார்க்க விட்றாங்களா?
ஒதுக்கி விடணுமா?
அதனால தான் அவங்க கேம் வச்சு விளையாடுறாங்க. ஓடுறா ஓடிடுறா ஓடுறா ஓடிடுறா நின்றா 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 என்ன பண்ணுவா? அவனுக்கு ஒரு மணி நேரம் கிரிக்கெட் போட விடுங்க, அவன் ஏன் கேம் விளையாடுறான்? எல்லாரையும் கெடுக்குது நீங்கள் தான். சீல குலுங்கல் சீட்டு போடுங்க. இனிமே ஆளுக்கு ஒரு மணி நேரம் குலுங்கல் சீட்டு போடுங்க. யாருக்கு வந்து அவங்க ஒரு மணி நேரம் பாருங்க, அவ்வளோதான்.
ஆ சரி சரி.
அதான் கரெக்டு, அதான் கரெக்டு. உனக்கு ஒன்று தெரியுமா?
அதனால என்னடா,
இல்லை இப்போலாம் மழை பகலில் பெய்யுது ஒரு மூணு நாள், ஏன் தெரியுமா?
ஏன் நான் இருக்கிறல்ல அதனால.
ம் என்ன கேள்வி சொல்கிறேன். கிடையாது.
ஆ
அந்த தேவரெல்லாம் நைட்டில் தூங்கிறாங்க, பகலில் மூழ்கிங்கிறாங்க.
ஆ ஆ அவங்க தூங்குறதுக்கும் மூச்சுங்கிறதுக்கும் என்ன இருக்குது?
அவங்க உச்சா போகத்தானே மேயா வருது,
அட உங்க அம்மா தாலியா இருக்கும். என்னடா நேற்று கொடுத்தா சொட்டு சொட்டுன்னு பேச்சு, அதுக்காக சூடாகும்.
அது அவங்களுக்கு சூடாகிட்டு இருக்கும்.
உடம்பா நேற்று சொல்றதானே சூடாகுது. ரெண்டு ஒண்ணு தாண்டி போ, சூடாயிடுச்சா சொட்டு சொட்டு நோய் விடு.
ஆ சரி பரவாயில்ல விடு. சரி இதெல்லாம் நடந்து போச்சு.
சீ, ஏ அந்த ஆளை போய் கூட்டணும் வாடா.
சரி விடு, இப்போ எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. அவன் நான் கூட்டின்னு வரேன், அவனுக்கு பிரச்சனை இல்லை, அவன் கேணி கேட்டு தான் இருப்பான். நீ என்ன பண்ணுற, எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று.
எவ்வளோ?
ரெண்டு லட்சம் அக்கௌண்ட்டில்.
ஏன்
நம்ம இவ்வளோ துண்டு சேர்ந்துக்கிறோம்மா. அந்த ஆளுக்கு சரக்கு ஊற்றி படுக்க வச்சேன், உன்னை பக்கத்தில் படுக்க வச்சேன், உன் காலை தூக்கி போட்டா ஐயோன்னு கத்தனா கல்யாணம் பண்ணி வச்சேன். அதில் எங்கள் சொத்து எழுதுவாங்கன்னா அதெல்லாம் கொலை பண்ண கூட இருந்தேன். ரெண்டு லட்ச ரூபா போட்டு போதும்.
டே நன்றி கட்ட பையா, நேத்து கூட தான் ஸ்ரீவாரியில ரெண்டு காப்பு காப்பி, நாலு போண்டா, ரெண்டு வடை.
போண்டா வடிக்கா, போண்டா வடிக்கா கொலை பண்ற அளவுக்கு போனான்.
ஆமா.
என்னடா கொலை பண்றது அவ்வளோ சீப்பா போச்சா? போண்டா டீ கொலை பண்ண. ஓ போடுமா ரெண்டு லட்சம்.
ஏ இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் சொல்ல போற என்ன?
என்ன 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 உண்டியாதா கொள்ள தூக்கி போட்டா?
இன்னொரு முறை ரெண்டு லட்சம் வந்து ஒரு லட்சம் மூணு லட்சம் கேட்காது.
ஆ
தகுதிக்கு ஏத்த மாதிரி பணத்தை வாங்கணும், புரியுதா?
புரியலையா?
நீ யாருடா? டே நான் யாருடா? டே இதுக்கு நான் நான் தான், நீ நீ தான்.
நீ நீ தான், நான் தான் தான். ஆ ஆ ஒன்று நீ அங்கே ஆட்டுற, நான் அங்கே ஆட்டுவேன்.
நான் மகாராணி. இதுக்கு அப்புறமா
என்ன? ஆ
நான் என்ன சொல்றேன்?
ஆ ஆ தேவடியா,
டேய் பொறம்போக்கு, அடார் பார்ல தார் காசுன முடிஞ்சு, அம்மா சம்மந்தியான உடுக்கடிச்சு முடிஞ்சு, மெயின் ரோட்ல தேஞ்சு போன முடிஞ்சு, சின்ன முடிஞ்சு, உனக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாவா? போடா.
அடி தேவடியா, ஏமாத்திட்டாலே. இவ்வளோ நாள் கூட இருந்தா ரெண்டு லட்சம் ரூபா போடனா போட மாட்டாளா? போண்டாட்டிக்க நான் கொலை பண்ணிட்டு இருந்தேன். ஏய் தேவடியா, போட மாட்டேன். ஏன் உன் சாவு என்னால தான். ஆனால் நான் கொலை பண்ண மாட்டேன். அந்த பாவத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். அந்த தளபதி எங்க இருந்தாலும் அவன்கிட்ட போய் இல்லாத பொல்லாத நான் சொல்லி அவன் கையால உன்னை சாவு அடிக்கல. நான் கோவிச்சாமி இல்லடி, பரவாயில்ல, இன்னிலிருந்து நல்லவனா மாறிட்டேன். ஜெயிலில் ஒருத்தங்கிறான், அவனை காப்பாத்திட்டு அப்புறம் வரேன்டா தளபதி வரேன்டா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.